வணக்கம். பரந்தூரில் பொது திடலில் மக்களை சந்திக்க கூடாது விஜய், காவல்துறை அனுமதி மறுப்பு. பரந்தூரில் விமான நிலைய விரிவாக்க திட்டத்திற்கு எதிராக அப்பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று கிராம மக்கள் தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு மாற்றாக பசுமை விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் சுமார் ஐயாயிரத்தி நூறு ஏக்கரை கையகப்படுத்த திட்டமிட்டிருந்தன. இதில் பாதி நிலம் கையகப்படுத்தப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மீதம் இருக்கும் நிலத்தை எடுக்க அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் விடாமல் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஆனால் திமுகவின் அமைச்சரான திரு தங்கம் தென்னரசு அவர்களோ பரந்தூர் விமான நிலையம் சென்னைக்கு மிக அவசியம், மேலும் தமிழகத்தினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த விமான நிலையம் தேவைப்படுகிறது, எனவே எப்பாடுபட்டாவது பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் அமைத்தே தீருவோம் என கூறியுள்ளார். அதே சமயத்தில் திமுகவை எதிர்த்து இந்த மக்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். ஆனால் மாற்றுக் கட்சியினர் இம்மக்களுக்கு ஆதரவு அளிக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற இரு கட்சிகள் மட்டுமே இந்த மக்களுக்கு ஆதரவாக களம் இறங்கி போராட உள்ளதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே இந்த மக்களை சந்தித்து அவரது ஆதரவை கூறிவிட்டார். அதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களும் இந்த மக்களை நேரில் சந்தித்து தனது ஆதரவை தெரிவிப்பதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நாள் இவர்களோடு போராட்டத்தில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும், இதனால் காஞ்சிபுரம் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்களும் ஏற்கனவே அனுமதி அளித்து விட்டார்கள். அதே சமயத்தில் மழைக்காலம் என்பதனால் ஒரு தனியார் மண்டபத்தில் நீங்கள் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளுங்கள், மேலும் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மட்டுமே உங்கள் சந்திப்பு நிகழ வேண்டும், உங்கள் ரசிகர்கள் யாரும் இதில் கலந்து கொள்ளக்கூடாது, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் கூட காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என நிபந்தனைகளை விதித்திருந்தார்கள். ஆனால் விஜய் அவர்களோ பொதுவெளியில் மக்களை சந்திக்கத்தான் திட்டமிட்டிருக்கிறார் என்றும், கல்யாண மண்டபத்தில் மக்களை சந்தித்தால் மேலும் பல பிரச்சனைகளை அது எழுப்பக்கூடும், ஏற்கனவே விஜய் அவர்கள் பொதுவெளியில் மக்களை சந்திப்பதே இல்லை, அலுவலகத்திலும் வீட்டிலும் இருந்து கொண்டு கட்சியை நடத்துகிறார், மக்களை இதுவரையிலும் அவர் நேரடியாக சந்தித்ததே இல்லை, வீட்டில் இருந்து கொண்டு கட்சியை நடத்தக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் இவர்தான், மக்களுக்காக பொதுவெளியில் இறங்கி போராடாமல் இவர் எப்படி மக்களுக்காக நல்லது செய்வார் என பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து விஜயை விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் கல்யாண மண்டபத்திற்கு சென்று மக்களை சந்தித்தால் அது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறும் என்பதனால் பொதுவெளியில் மக்களோடு மக்களாக அவர்களோடு போராட விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும், அதனால் அங்கிருக்கக்கூடிய பெரியார் திடலில் ஒரு பந்தல் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் காவல்துறையினரோ இரவு நேரத்தில் அந்த பந்தலை அகற்றிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் மண்டபத்தில் தான் சந்திக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் திறந்த வெளி வாகனத்தில் சந்தித்து பேசிவிட்டு சென்று விடலாம், ஆனால் ஒரு மணி நேரம் மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் என காஞ்சிபுரம் காவல்துறையினரால் தெரிவிக்கப்பட்டு விட்டது. இதுதான் தற்பொழுது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. விஜய் அவர்கள் ஒரு நாள் அவகாசம் கேட்டிருந்தார். ஆனால் ஒரு மணி நேரம் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களை நேரடியாக சந்தித்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என இவர்கள் கூறுகிறார்கள். மக்களை நேரடியாக சந்திக்காமல் எப்படி போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியும் என விஜய் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாகவும், மேலும் விஜய் அவர்கள் காவல்துறையினுடைய கட்டுப்பாடுகளை மீறி மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவார், மேலும் தங்களது கட்சியின் சார்பில் ஆதரவை தெரிவிப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்பகுதி மக்களும் விஜய் அவர்களினுடைய வரவை எதிர்பார்த்து காத்துள்ளதாக கூறுகிறார்கள். ஏனெனில் மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் எங்களை கை கழுவி விட்டன. நாங்கள் இந்த பகுதியில் காலம் காலமாக வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கான வாழ்வாதாரம் இந்த பகுதியில்தான் உள்ளது. எங்களை இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு வேறு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு எங்களை அனுப்பினால் நாங்கள் அங்கு சென்று என்ன செய்வது, எங்களது வாழ்வாதாரம் என்ன ஆகும் என கேள்வி எழுப்பி வருகிறார்களாம். எனவே மக்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை விஜய்தான் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் அவர்களை மக்களை நேரடியாக சந்திக்க காவல்துறை அனுமதி அளிக்குமா என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இன்று பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையிலும், அதாவது ஒரு மணி நேரம் மட்டுமே மக்களை சந்திக்கலாம். அதுவும் திறந்த வெளி பிரச்சார வாகனத்தில் தான் நீங்கள் வர வேண்டும் என காவல்துறை கெடுபிடி விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.